மறைமலை நகரில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகவல்லி அம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாத இசை விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் ஸ்ரீ நாகவல்லி அம்மன் கோவில் பதினைந்தாம் ஆண்டு இசை விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மறைமலை நகரை சுற்றியுள்ள இசை பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் ஐம்பது பேர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். மேலும் இசை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு மென்மேலும் ஊக்குவிப்பதற்காக சான்றிதழ்கள் ரோட்டரி சங்கம் மற்றும் இன்னர்வீல் சங்கம் சார்பாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ரோட்டரி சங்க சேர்மன் பிரபாகரன் மற்றும் ரோட்டரி சங்க தலைவர் ரமேஷ்குமார், செயலாளர் விஜயகுமார், பொருளாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். இந்த மார்கழி மாத இசை நிகழ்ச்சி இக்கோவிலில் பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.